அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் பெட்ஷீட்டெல்லாம் வாஷ் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. ஏன்னா நைட் இன்ஷால்லா வந்துட்டு நோன்பு வைப்போம்ல, அதுக்காக வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன் ஆல்மோஸ்ட். இங்கிட்டு செல்ஃப் மடிக்கிறதும் இந்த துப்பட்டி எல்லாம் மடிக்கிற வேலை மட்டும் இருந்துச்சு. நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வெள்ளனே எந்திரிச்சிட்டாங்க என் கூடயே. அவங்களுக்கு விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா என் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம நைட்டில் தானே குக் பண்ணுவோம், அதனால் மத்தியானம் எதாவது சிம்பிளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு லெமன் சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். முட்டையை வந்துட்டு இந்த அடுப்பில் அவிய போட்டாச்சு. இன்ஷால்லா வந்துட்டு நைட்டு நோன்பு வைப்போம்ல, அதனால தான் சிம்பிளாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ரசம் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு ரச சாப்பாடு மாதிரி பிசைஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஷெல்ஃப் மடிக்கிற வேலை இருக்குன்னு சொன்னேன்ல, அதை கண்டிப்பாக இன்றைக்கி முடிச்சிடணும். அப்புறம் நம்மளோட பர்ச்சேஸ் கொஞ்சம் இருக்கும்ல, என்ன சொல்கிறது, நோன்பு வைக்கிறதுக்கான பர்ச்சேஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன்னா கடல் பாசி, அஃப்ரீனுக்கு இது ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் சளி பிடிக்கும், இருந்தாலும் எப்பயாவது செஞ்சுக்கலாம்ல. பாப்பா வந்துட்டு இன்றைக்கி நோன்பு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்ல. அப்புறம் ரஸ்னா சர்பத் வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்குது, கீழே போகும்போது எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு சுண்டல், கொஞ்சம் பச்சை பயிறு, முக்கியமானது பார்த்திங்கன்னா பேரிச்சப்பழம், இதெல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வந்துட்டு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரீ ப்ரிப்ரேஷனு, என்ன சொல்கிறது, கிராசரின்னு வச்சுக்கலாமா அந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம வீட்டில் இருக்கணும் நோம்பு டைமில். அப்புறம் உளுந்து, கடலப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும். வாங்கி அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், அப்பப்போ கடைக்கு போக வேண்டிய வேலையும் இருக்காது. நம்ம டைமும் கொஞ்சம் சேவ் பண்ணலாம்ல. அந்த மாதிரி கடைக்கு போகிற டைமில் ஓதலாம், தொழுகலாம், அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாம்ல. இந்த ramadan இல் வந்துட்டு நம்ம நிறையா நன்மையை சேர்த்துக்கிறலாம். இன்ஷால்லா வந்துட்டு நானும் அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன், நீங்களும் இன்ஷால்லா வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா திங்ஸையும் போட்டு அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. இது ரெண்டையும் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாயங்காலம் குக் பண்ணுறதுக்காக 1/4 கிலோ மட்டன் மட்டும் வாங்கியிருந்தேன். 1/4 கிலோ மட்டன் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. சரி போதும் நமக்கு சகருக்கு மட்டும் தானேன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சாச்சு. நைட்டில் குக் பண்ணிக்கிறலாம். லெமன் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த அடுப்பில் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வதக்கி விட்டாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் எப்படி இருக்குது பாருங்களேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு, ஆனால் இந்த ஷெல்ஃப் மடிக்கிற வேலை மட்டும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். மடிக்கணும்னு நினைப்பேன், பட் வந்துட்டு அதை எடுக்கணும்னே தோணவே தோணாது. இன்னைக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக மடிச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே பெட்ஷீட் எல்லாம் மடித்து வச்சுட்டேன். கீழே இருக்கிற ஷெல்ஃபில் ஃபுல்லாக அஃப்ரீன் அத்தாவோட திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். அவங்க பேண்ட்டெல்லாம் மடித்து வச்சாச்சு. சட்டையெல்லாம் ஆல்ரெடி பாதி அயன் பண்ணி இருந்துச்சு, அதை வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு கலைஞ்சிருந்துச்சு, அதையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டேன். கீழே வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவோட ட்ரெஸ்ஸு, அஃப்ரீன் அத்தாவோட இன்னர் வியர்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே என்னோடது. அப்புறம் ரேராக யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் கீழ் ஷெல்ஃபில் வச்சாச்சு. அப்பாடா, இப்போதான் அப்பாடான்னு இருக்குது. ஏன்னா இந்த ஷெல்ஃப் மடிக்கிறது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், துணி மடிக்கிறது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு.
எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு க்ளீனாக வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு பசி எடுத்துருச்சா, அதனால் வந்துட்டு சாப்பிட்றலாம், சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வேலையை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஈவினிங் கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சுடு தண்ணி போடணும்னு சொல்லிட்டு பானையை கழுவிட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 ஆயிடுச்சு. சுடு தண்ணியை போட்டுட்டு கடைக்கு போயிடலாம். அப்படின்னு அத்தாவும் பார்த்தீங்கன்னா காலையில் வெள்ளன்னு போனாங்க, இன்னும் வரவே இல்லை. மத்தியானம் சாப்பிட கூட வரல. ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குல்ல, அதனால் நான் வந்துடுறேன். வந்துட்டு வந்துட்டு உங்களை ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா ஒரு மாதம் உங்களை வெளியில் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவும் எந்திரிச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கிளப்பிட்டு கீழே அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சா, அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆக்டிங்கை பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்னவோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா ஏதாவது ஒரு வேலை சொன்னால் செய்யணும்னு தோணவே மாட்டேங்குது. அது சின்ன பிள்ளையிலேருந்து பழகிடுச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
நானும் அஃப்ரா குட்டி அஃப்ரீன் அம்மா கிளம்பிட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடு. நோம்பு வந்துச்சு சொல்லுமா. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு. அல்ஹம்துலில்லாஹ். நீங்க நோம்பு வைப்பீங்களா கேளு. நீ வைப்பியா அஃப்ராமா? ஓகே.
நம்ம இப்போ கடைக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறலாம். கிளம்பிட்டோம் நானும் அஃப்ரா குட்டி. அஃப்ரீன் நம்ம வந்துட்டு கீழே இறங்கிட்டாங்க ஆல்ரெடி. கடைக்கு போகலாமா? போகலாமா? எப்படி நிற்கிறா பாருங்க. கடைக்கு போயிட்டு வந்துடலாம். சரி, பூட்டு எடுத்துக்கிறேன். என் ட்ரெஸ் வந்துட்டு அயன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான். போடா அத்தா ட்ரெஸ் தான் போடா. பண்ணிக்கோங்க. அம்மா ஒழுங்கா பூட்டிருக்கேன் நான் பாருங்க. பூட்டியாச்சா? ஓகேவா? ஓகேவா? டன்னா? ஆ ஓகே. சரி அம்மா ஸ்லிப்பர் போட்டுக்கிறேன், செருப்பு போட்டுக்கிறேன் அம்மா. அஃபீன் எங்க போயிட்டாளா? கூட கீழே போயிட்டு. எங்க போற? டாடா டாடா. எங்க போற?
கம்பம்.
கம்பமா? உங்க ஊர் பேர் என்னது?
கம்பம்.
கொம்பம். மண்டே அலைப்பாரு. கம்பத்துக்கு நடந்தே போவியா? நடந்து போயிருப்பியா? ஆமாவா? அல்லாகு சொல்லுமா. அல்லாகு அல்லாகு அல்லாகு. வாயாடி யாரு? அப்ரா. வாயாடி யாரு? அப்ரா வாயாடியா? அம்மாடி.
அம்மா வந்துட்டு கடைக்கு போயிட்டு சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க போல். அதை சொலவில் போட்டு காய வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பனங்கிழங்கு இதெல்லாம் கடைக்கு போயிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சுருந்தாங்க. கொஞ்சம் உரிச்சு கொடுத்துட்டு போடி அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் கொஞ்சம் உரிச்சிருந்தேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்மா பாதி உரிச்சு வச்சுட்டாங்க.
சரி நம்மளும் வேலை செஞ்ச மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் உரிச்சு கொடுத்துருந்தேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ இஞ்சினா அரை கிலோ தான் பூண்டு போடுவோம், பாதிக்கு பாதி தான் போடுவோம். அஃப்ரீனத்தா வந்துட்டாங்களா, அப்படியே டீயை போட்டு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நான் அஃப்ரீனத்தா, அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மா 4 பேர் கிளம்பியாச்சு. அப்படியே வந்துட்டு பீச் சைடாக ஒரு ரவுண்ட் போயிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். என்ன பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு நம்ம எங்கேயுமே வெளியே போக முடியாது, அவ்வளோதான். நம்ம வந்துட்டு இன்ஷால்லா வந்துட்டு வீட்லேயே நல்லா தொழுது துவா கேட்டுட்டு நம்ம செஞ்சு சின்ன சின்ன தப்பெல்லாம் செஞ்சுருப்போம்ல, அதுக்கெல்லாம் அல்லா கிட்ட நல்லா மன்னிப்பு கேட்டுட்டு இன்ஷால்லா வந்துட்டு நிறைய துவா செய்வோம். எப்படி சொல்கிறது, இருக்கிற டைமை வேஸ்ட் பண்ணாமல் மோஸ்ட்லி அல்லா கூடயே கனெக்டில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான். பீச்சுக்கு வந்தாச்சு. வந்தோடனே நான் அஃப்ரீன் அம்மாவோட கண் எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த கடையில் தான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தா. அதெல்லாம் கிடையாது, சும்மா அம்மா ஒரு ரவுண்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன், உனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுன்னா வாங்கி சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அஃப்ரா குட்டி வந்துட்டு குதிரைலாம் போயிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் உட்காரவே முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். பட் இப்போ வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி சொல்கிறது, நல்லா நீட்டாக இருக்குது. அதனால் பாப்பாவையும் உட்கார வச்சுட்டு இந்த கடையில் தான் பாப்பாவுக்கு வந்துட்டு அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருக்கும்ல, அது அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வாங்கிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாணி சுண்டல் இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவ்வளோ டேஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுல்ல, இருக்கிறத சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். மேடம்க்கு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்தோன்னே மேடம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்களேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கடகடன்னு போய் நமக்கு வீட்டிலே வேலை இருக்குது. அப்படின்னு தான் ஒரு ரவுண்டு கூட்டு போனதோட அவங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. நமக்கு வீட்டுக்கு போய் குக் பண்ணணும், அந்த மாதிரி சில பல வேலைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பண்ணணும். உங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு நோம்புக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நான் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வரதுக்குள்ளே அம்மா அரைச்சி வச்சுட்டாங்க. அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நோம்பு திறந்தோடனே பாப்பாவும் நோம்பு வைக்கிறாங்க, அதனால் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி நம்மளோட ஃபேவரட் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு தான். அதையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் வாழைப்பழம், லெமனு, என்னது ரோஸ் மில்க் எசன்ஸு, பால், தயிர், ஆப்பிள், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சோண்டு இருந்துச்சா அதை எடுத்து வச்சுட்டு இதில் ஃபுல்லாக அந்த புது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு ஃபில் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல காலையில், அதையே வந்துட்டு அப்படியே பெரட்டினாப்பில் வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அது நான் எப்படி செய்வேன்னா, நம்ம வீட்டில் தான் கறி மசாலா இருக்கே, அதை போட்டுட்டு சிம்பிளாக செஞ்சிட வேண்டியது தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நிறைய சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, அது லைட்டாக கண்ணாடி மாதிரி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி அப்படியே ஒலை வச்சிடலாம், அஃப்ரா குட்டிக்கும் சாப்பாடு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் ஒலை வச்சாச்சு. அஃப்ரீனம்மா பார்த்தீங்கன்னா தராவியா தொழுக போயிருக்காங்க. நான் அஃப்ரா குட்டி இருக்கிறனால தொழுக போகிறது கிடையாது. ஏன்னா அவள் நம்மளையும் தொழுக விட மாட்டா, அங்கே இருக்கிற எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. சரி நம்மளால் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுல்ல, நம்ம வீட்லேயே தான் தொழுதுக்கிறதுனா அஃப்ரா குட்டி இன்ஷால்லா நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் பெருசாயிடுவாங்கல்ல, அப்போ வந்துட்டு பக்கத்தில் உட்கார வச்சு தொழுதுக்கறலாம். நம்ம வந்துட்டு இந்த வயசு பொண்ணாக இருப்போம்ல, அப்பயே நிறையா நன்மையை சேர்த்துக்கிறணும். இப்போ பாருங்க, இப்போ பாப்பாலாம் பிறந்ததுக்கப்புறம் அவங்கள மெயின்டைன் பண்ணவே நமக்கு கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் வீட்டிலேயே தொழுது துவா பண்ணிக்கலாம். அல்லாக்கு தெரியும்ல நம்ம சுச்சுவேஷனு, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்பயும் போல தான் நான் கிரேவி வைப்பேன்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது குக் ஆனதுக்கப்புறமா 2 தக்காளி, பச்சை மிளகா, சாரி பச்சை மிளகான்ற மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக பெரட்டினாப்பில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா சகர் டைமில் அவ்வளோவா சாப்பிட முடியாது. சும்மா காரமாக லைட்டாக பெரட்டினாப்பில் வச்சோம்னா நல்லா இருக்கும்ல. அதனால் இந்த அடுப்பில் வச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒலையும் கொதிச்சிட்டு இருந்துச்சு. குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டுட்டோன்னு 2 விசில் இல்லை, ஒரு 4 விசில் விட்டுட்டோன்னு வைங்களேன், மட்டன் வெந்துடும். இங்கிட்டெல்லாம் அங்கங்கே கலைஞ்சிருக்கும்ல, அதெல்லாம் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கிச்சனையும் நீட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அதுதான் கிச்சன் ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டேன். மட்டனும் நல்லா வெந்துருச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல எப்பயுமே, அந்த தூள் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னு வைங்களேன், நம்ம மட்டன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இது பார்த்திங்கன்னா சும்மா சிம்பிளாக நான் ரெடி பண்ணிக்கிடுவேன். சகருக்கு தானே, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. நைட் நம்ம வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டோம், சகர் டைம்லேயே சாப்பிட்டுக்குருவோம். அப்படியே கிச்சன் எல்லாம் நீட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், தூங்கியாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3:45க்கு எந்திரிச்சிட்டேன் நான். ஃபஸ்ட்டு அடுப்பை பாலில் போட்டுடலாம், பால் அடுப்பில் போட்டுடலான்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கமாக வந்துட்டு கொஞ்சம் வளருதில்ல. ஃபஸ்ட்டு ஜன்னலெல்லாம் திறந்து விட்டுடலான்னு திறந்து விட்டால் நம்ம எதிர்த்த வீட்டு ஃப்ளாட்டில் எப்பயுமே லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வெளிச்சமாக தான் இருக்கும். இந்த லைட் பார்த்தீங்கன்னா மெட்ரோ இங்கே போட்டுட்ருக்காங்கல்ல, அதனால் அந்த லைட்டும் எரிஞ்சிட்டே இருக்கும். ஆணத்தெல்லாம் சூடு பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் வந்துட்டு மட்டனை வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாலை ஊற்றி போட்டுட்டு பொங்கிட்டோம்னு வைங்களேன். நான் காலையில் எப்பயுமே டீ குடிச்சிடுவேன். நோன்பு வைக்கும் போதும் நான் டீ குடிக்காமல் நோன்பு வைக்க மாட்டேன். அது என்னவோ அது பழகிடுச்சு. அப்போ தான் தலைவலிக்காமல் இருக்கிற மாதிரி ஃபீலிங்கு. நான், அஃப்ரீன் அம்மா, அஃப்ரீனோட அத்தா 3 பேரும் நோன்பு வைக்க போகிறோமா. கொஞ்சமாக தயிர் வேணுன்றவங்க ஊற்றிக்கிடுவாங்கல்ல, அதனால் தயிரும் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சோண்டு ஊறுகாய் தொட்டுக்கிறது நல்லா இருக்கும்ல, அதனால் ஊறுகாய் எடுத்தாச்சு. அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட்றதுக்காக அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். வேறு மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு நிறைய பேர் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுலாம் சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் இப்படி தான். அப்படி நம்ம வந்துட்டு சாப்பிட்றீன்னு சொல்லிட்டு இருந்தேன். மேடம்க்கு வந்துட்டு ஒரே சந்தோஷம். நான் எழுப்பி விட மாட்டேன்னு சொன்னேன், உனக்கு ஃபீவரு, அதனால் வேணாம் நோன்பு வைக்க வேணாம். இல்லை இல்லை நீங்கள் நோன்பு வைக்க எழுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் எழுப்பி விட்டோன்னே மேடம்க்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா நானும் அஃப்ரீனத்தாவும் கொஞ்சம் கொஞ்சம் டீ குடிச்சிக்கிட்டோம். நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா நோன்பு வைக்கிறதோட நம்ம நோன்பு வைக்கிறதோட அவங்களும் சேர்ந்து எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டாங்க மேடமு. ஒரு வழியாக அவளை தூங்க வச்சுட்டு தான் நான் ஃபஜருக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது நமாஸ் படிக்கணும். அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்ட பாத்திரம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்பயே ஒன்று வாஷ் பண்ணி வச்சுருவேன். நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிரும்ல. வாழைப்பழம் வேணும்னா நான் சாப்பிட்டுக்கிடுவேன், அஃப்ரீனா தான் சாப்பிட மாட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நமாஸ் படிக்கிற டைமும் வந்துடுச்சா. ஃபஜரை படிச்சுட்டேன். பாப்பா 2 பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க. அப்படியே நம்ம வந்துட்டு காலையில் தொழுகலை, லொஹர்லேருந்து இன்ஷா அல்லாஹ் தொழுகுவாங்க. காலையில் எந்திரிச்சோடனே மேடம் இப்படி தான் உட்காந்து ஆடிட்டு இருந்தாங்க.
வெள்ளன்னு எந்திரிச்சிட்டா. ஒரு 8:30 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க. அஃப்ரீன் அம்மாவும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நோன்பு இல்லை இல்லை, அதனால அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்படி கையோட கையாக மிஷினில் துணி போட்டுட்டு காலையில் எப்பயுமே நம்ம ரொட்டீன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். என்ன ஒன்று, காலையில் நம்ம குக் பண்ணுற வேலை இருக்காது. மத்தியானம் ஒரு 3:30க்கு மேலே ஸ்டார்ட் ஆயிரும். இன்ஷால்லா வந்துட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன், நம்ம வீட்டில் வந்துட்டு இஃப்தாருக்கு என்னென்ன நான் செய்வேன்னு சொல்லிட்டு. என்னோட ஃபர்ஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.